அனைவருக்கும் வணக்கம் மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் நண்பர்களே இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால் நமது மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் நண்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் மிதுனம் ராசி என்பது கால புருஷ தத்துவபடி மூன்றாம் ராசி ஆகும் மேலும் மிதுனம் ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள் மிதுனம் ராசி உபய மற்றும் காற்று தத்துவ ராசி ஆகும் இதில் புனர்பூசம் ஒன்று முதல் மூன்று பாதங்கள் வரை திருவாதிரை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை மிருகசிரிஷம் மூன்று முதல் நான்கு பாதங்கள் வரை மிதுனம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள் மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் அதிபதி ராகு பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி தாயாராவார் உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள் அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும் ராகு பகவான் தற்பொழுது உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார் பத்தாவது வீட்டில் ராகு பொதுவாக தொழில் வெற்றிக்கான வலுவான உந்துதலைக் குறிக்கிறது குறிப்பிடத்தக்க புகழ் மற்றும் அங்கீகாரத்திற்கான சாத்தியம் மற்றும் பெரிய அளவிலான செல்வாக்கு அல்லது பொது வெளிப்பாட்டை உள்ளடக்கிய துறைகளில் சிறந்து விளங்கும் போக்கு பெரும்பாலும் ஒருவரின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழிலில் முக்கிய பதவிக்கு வழிவகுக்கும் இருப்பினும் இது பணி நெறிமுறைகள் வெறித்தனமான லட்சியம் மற்றும் சம்பந்தப்பட்ட அம்சங்களைப் பொறுத்து நெறிமுறை இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் தொடர்பான சவால் களையும் வெளிப்படுத்தலாம் பத்தாம் வீட்டில் ராகு பற்றிய முக்கிய புள்ளிகள் தொழில் லட்சியம் இந்த வேலைவாய்ப்பு பெரும்பாலும் ஒருவரின் தொழில் வாழ்க்கையில் உச்சத்தை அடைவதற்கான வலுவான விருப்பத்தை குறிக்கிறது சக்தி மற்றும் அங்கீகாரத்தை அடைவதற்கான இடைவிடாத உந்துதல் பொதுப்படம் படம் பத்தாம் வீட்டில் ராகு உள்ள நபர்கள் பொது பார்வையில் தங்களைக் காணலாம் அவர்களின் வேலையின் மூலம் புகழ் பெறலாம் வழக்கத்திற்கு மாறான பாதைகள் அவர்கள் வழக்கத்திற்கு மாறான அல்லது தனித்துவமான வாழ்க்கைப் பாதைகளுக்கு ஈர்க்கப்படலாம் இது வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வளர்ந்து வரும் துறைகளை உள்ளடக்கியது சவால்கள் மற்றும் சிக்கல்கள் வெற்றிக்கான சாத்தியம் அதிகமாக இருந்தாலும் ராகுவின் செல்வாக்கு அதிக லட்சியம் வேலை தொடர்பான மன அழுத்தம் மற்றும் இலக்குகளை பின்தொடர்வதில் சாத்தியமான நெறிமுறை சங்கடங்களுக்கு வழிவகுக்கும் பத்தாம் வீட்டில் ராகுவுக்கு சாத்தியமான தொழில் துறைகள் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு அரசியல் தொழில்நுட்பம் மற்றும் மென்பொருள் மேம்பாடு சர்வதேச வணிகம் மற்றும் சமூக செயல்பாடு தற்பொழுது கேது பகவான் உங்களது நான்காம் வீடான சுக மற்றும் தயார் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார் நான்காவது வீட்டில் கேது இடம் பெற்றிருப்பது பொதுவாக வீடு குடும்பம் மற்றும் தாய் தொடர்பான சாத்தியமான சவால்களை குறிக்கிறது இது பெரும்பாலும் பற்றின்மை அல்லது உள்நாட்டுக் கோலத்தில் உறுதியற்ற தன்மையைக் குறிக்கிறது இது அடிக்கடி நகர்வுகள் தாய் தாய்குழந்தை உறவுகள் அல்லது வலுவான பற்றாக்குறை ஆகியவற்றைக் குறிக்கிறது ஒருவரின் சொந்த இடத்தில் வேர்கள் இருப்பினும் குறிப்பிட்ட விளைவுகள் கேது இருக்கும் ராசி மற்றும் அட்டவணையில் உள்ள மற்ற கிரகங்களிலிருந்து பெரும் அம்சங்களைப் பொறுத்தது நான்காவது வீட்டில் கேதுவைப் பற்றிய முக்கிய புள்ளிகள் குடும்ப இயக்கவியல் ஆரம்பகாலப் பிரிவினை புவியியல் தூரம் அல்லது உணர்ச்சி பற்றின்மை காரணமாக தாயுடன் ஓரளவு தொலைதூர அல்லது சிக்கலான உறவை குறிக்கலாம் வீட்டில் உறுதியற்ற தன்மை பூர்வீகம் அடிக்கடி வசிப்பிடத்தில் மாற்றங்கள் நிலையான வீட்டைக் கண்டுபிடிப்பதில் சிரமம் அல்லது தங்கள் குடும்பச் சூழலில் சொந்தமில்லை என்ற உணர்வுகளை அனுபவிக்கலாம் உணர்ச்சிப் பற்றின்மை பற்றின்மையை நோக்கிய கேதுவின் போக்கு குடும்பத்திற்குள் உணர்ச்சி ரீதியான தொடர்பின் பற்றாக்குறையாக வெளிப்படும் ஆழமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது சவாலானது ஆன்மீக நாட்டம் ஒரு நேர்மறையான குறிப்பில் நான்காவது வீட்டில் கேது ஒரு வலுவான ஆன்மீக ஆர்வத்திற்கு வழிவகுக்கும் பொருள் உடைமைகள் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு அப்பால் ஆழமான அர்த்தத்தை தேடுகிறது பயணம் மற்றும் இடமாற்றம் இந்த வேலைவாய்ப்பு தொழில் வாய்ப்புகள் அல்லது புதிய சூழல்களை ஆராய வேண்டியதன் காரணமாக வீட்டிலிருந்து வெகுதூரம் பயணம் செய்வதற்கான வலுவான விருப்பத்தைக் குறிக்கலாம் சனி பகவான் உங்களது எட்டு மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஆவார் தற்பொழுது சனி பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கிய மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் சனி பொதுவாக உயர்கல்வி ஆழ்ந்த தத்துவ நம்பிக்கைகள் ஆன்மீகத்தில் தீவிரமான அணுகுமுறை மற்றும் பிற கிரக அம்சங்கள் மற்றும் தனிநபரின் விளக்கப்படத்தைப் பொறுத்து நீண்ட தூர பயணம் அல்லது உயர்கல்வி தொடர்பான சவால்களுக்கான சாத்தியக்கூறு ஆகியவற்றைக் குறிக்கிறது ஒரு முழு ஒன்பதாவது வீட்டில் சனியின் முக்கிய விளக்கங்கள் வலுவான நெறிமுறை மற்றும் தார்மீக திசை காட்டி சனியின் ஒழுக்கம் சரி மற்றும் தவறு பற்றிய வலுவான உணர்வுக்கு வழிவகுக்கும் பெரும்பாலும் தனிநபர்கள் தங்கள் நம்பிக்கைகள் மற்றும் செயல்களில் மிகவும் கொள்கையுடையவர்களாக இருக்க வழிவகுக்கும் ஆழ்ந்த தத்துவ ஆர்வம் இந்த வேலைவாய்ப்பு ஆழமான தத்துவ மற்றும் ஆன்மீக நோக்கங்களில் வலுவான ஆர்வத்தை வளர்க்கும் இது மத நூல்கள் அல்லது தத்துவக் கருத்துகளின் அர்ப்பணிப்பு ஆய்வுக்கு வழிவகுக்கும் தாமதமான உயர்கல்வி சனி சில சமயங்களில் முதுகலை படிப்பு அல்லது கற்றலுக்காக வெளியூர் பயணம் போன்ற உயர்கல்வியைத் தொடர்வதில் தாமதங்கள் அல்லது தடைகளைக் குறிக்கலாம் பயணத்தில் எச்சரிக்கையான அணுகுமுறை ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்கும் நபர்கள் தொலைதூரப் பயணத்தைப் பொறுத்தவரை மிகவும் எச்சரிக்கையாகவோ அல்லது ஒதுக்கப்பட்டவர்களாகவோ இருக்கலாம் பயணத்தைத் தொடங்குவதற்கு முன் முழுமையாக திட்டமிட்டு அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொள்ள விரும்புவார்கள் மரபுகளை கண்டிப்பாக கடைபிடித்தல் அவர்கள் குடும்ப மரபுகள் மற்றும் கலாச்சார பழக்க வழக்கங்களை மிகவும் மதிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் வலுவான பொறுப்புணர்வுடன் அவற்றைக் கடைப்பிடிப்பார்கள் ஒன்பதாம் வீட்டில் சனியின் சாதகமான அம்சங்கள் அறிவை பின்தொடர்வதில் வலுவான பணி நெறிமுறை சனி கொண்டுள்ள அர்ப்பணிப்பு விடாமுயற்சியுடன் படிக்கும் பழக்கம் மற்றும் அறிவைப் பெறுவதற்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்புக்கு வழிவகுக்கும் ஆன்மீக நடைமுறைகளில் முதிர்ச்சி ஆன்மீக போதனைகளின் நடைமுறை பயன்பாட்டில் கவனம் செலுத்துவதன் மூலம் ஆன்மீகத்திற்கான முதிர்ந்த மற்றும் அடிப்படையான அணுகுமுறையை இந்த வேலைவாய்ப்பு ஊக்குவிக்கும் நெறிமுறை முடிவெடுத்தல் தார்மீகத்தின் வலுவான உணர்வு மற்றும் நெறிமுறைக் கொள்கைகளின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கும் போக்கு குரு பகவான் உங்களது ஏழு மற்றும் பத்தாம் வீட்டின் அதிபதி அதிபதியாவார் தற்பொழுது குரு பகவான் உங்களது பன்னிரண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார் பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள வியாழன் பொதுவாக ஆன்மீகம் சுயபரிசோதனை மற்றும் தனிமைக்கான விருப்பத்தை குறிக்கிறது இது பெரும்பாலும் தாராள மற்றும் பரோபகார இயல்புக்கு வழிவகுக்கிறது ஆழ்ந்த உள் ஞானம் மற்றும் பிறருக்கு சேவை செய்வதில் கவனம் செலுத்துகிறது குறிப்பிட்ட விளைவுகள் மாறுபடலாம் விளக்கப்படத்தில் உள்ள மற்ற கிரக அம்சங்களைப் பொறுத்து பன்னிரண்டாவது வீட்டில் வியாழனின் முக்கிய விளக்கங்கள் ஆன்மீக நாட்டம் ஆன்மீக நடைமுறைகள் தியானம் மற்றும் உள் ஆய்வு மூலம் உயர் அறிவைத் தேடுவதில் ஆழ்ந்த ஆர்வம் தனிமை மற்றும் தனிமை பிரதிபலிக்கவும் ரீசார்ச் செய்யவும் தனியாக நேரத்தை செலவிடலாம் பரோபகாரம் மற்றும் சேவை பிறர்க்கு உதவ வேண்டும் என்ற வலுவான விருப்பம் தொண்டு வேலைகள் மூலமாகவோ அல்லது ஒதுக்கப்பட்ட சமூகங்களுக்கு சேவை செய்வதன் மூலமாகவோ ஆள் உணர்வு நுட்பமான ஆற்றல்களுக்கு அதிகரித்த உள்ளுணர்வு மற்றும் உணர்திறன் சுயநினைவற்ற வடிவங்கள் அவற்றின் நிகழ்காலத்தை பாதிக்கக்கூடிய அடிப்படைச் சிக்கல்கள் அல்லது கடந்த கால அனுபவங்கள் மூலம் வேலை செய்ய வேண்டியிருக்கலாம் பன்னிரண்டாவது வீட்டில் வியாழனின் நேர்மறையான அம்சங்கள் ஆழ்ந்த இரக்கம் மற்றவர்களின் போராட்டங்களுக்கு பச்சாதாபம் மற்றும் புரிதலின் வலுவான உணர்வு உள் அமைதி ஆன்மீக நடைமுறைகள் மூலம் அமைதி மற்றும் அமைதியைக் கண்டறியும் திறன் மறைக்கப்பட்ட திறமைகள் படைப்பாற்றல் அல்லது குணப்படுத்தும் திறன்களுக்கான பயன்படுத்தப்படாத திறனைக் கொண்டிருக்கலாம் நேர்மறை மாற்றம் சவால்களை சமாளிப்பதன் மூலம் குறிப்பிடத்தக்க தனிப்பட்ட வளர்ச்சிக்கான சாத்தியம் பன்னிரண்டாவது வீட்டில் வியாழனுடன் சாத்தியமான சவால்கள் அதிகப்படியான செலவு தாராள மனப்பான்மை சில நேரங்களில் நிதி அதீத ஈடுபாட்டிற்கு வழிவகுக்கும் திரும்பப் பெறுதல் போக்குகள் சமூக தொடர்புடன் சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் சமூக தனிமையுடன் போராடலாம் குழப்பம் அல்லது சுய சந்தேகம் உள் மோதல்கள் அல்லது நிச்சயமற்ற தன்மையின் மூலம் வேலை செய்ய வேண்டியிருக்கலாம் கவனம் இல்லாமை ஆன்மீகத் துறையில் அதிக கவனம் செலுத்துவதால் உலக விஷயங்களில் கவனம் செலுத்துவதில் சிரமம் சூரிய பகவான் உங்களது மூன்றாம் வீட்டின் அதிபதி ஆவார் தற்பொழுது சூரிய பகவான் உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார் நீங்கள் எவ்வளவு எதிர்ப்புகளை சந்தித்தாலும் எதிர்மறையை மறைக்கும் சக்தியை சூரியன் உங்களுக்கு வழங்குவார் நீங்கள் வெற்றியடைய மகத்தான மன உறுதியும் உறுதியும் கொண்டிருப்பீர்கள் உங்கள் ஈகோ சமநிலையில் இருக்கும் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் இணக்கமாக செயல்பட்டு உங்களை வெற்றிகரமான தலைவராக்குவீர்கள் தொழில்முறை இலக்குகளை அடைய உங்கள் தந்தை உங்களுக்கு ஆதரவளிப்பார் எந்தவொரு துறையிலும் குறிப்பாக வணிகம் அதிகாரத்துவம் அரசாங்க வேலைகள் தொலைக்காட்சி படைப்பாற்றல் மற்றும் பொழுதுபோக்குத்துறை துறை கணினிகள் மருத்துவத்துறை மேலாண்மை மற்றும் அரசியல் ஆகியவற்றில் நீங்கள் பிரகாசமான வாழ்க்கையைப் பெறலாம் பத்தாம் வீட்டில் சூரியன் அதிகாரம் அரசு மற்றும் நிர்வாகப் பணி சட்ட வழக்கறிஞர் மற்றும் சக்திவாய்ந்த அரசியல்வாதிகளை குறிக்கிறது மற்றவர்களை அதிகாரபூர்வமாக கட்டுப்படுத்துவதன் மூலம் வெளி உலகிற்கு நீங்கள் உங்களை வெளிப்படுத்தும் விதத்தை சூரியன் பிரதிபலிக்கிறது சூரியன் வெப்பமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் போது பத்தாம் வீட்டில் சூரியன் நண்பகளை குறிக்கிறது உங்கள் உலகம் பணியிடத்தில் நாடகத்தை சுற்றி வருகிறது அதிகாரஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் உங்கள் ஈகோ திருப்தி அடையும் நீங்கள் அதிகாரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட நிர்வாக பதவியில் நீங்கள் நிற்க முடியாது ஏனென்றால் உங்களை நச்சரிக்க ஆட்கள் இல்லாதபோது சூரியன் உங்களை நன்றாக உணர வைக்கும் நீங்கள் தவறு செய்தாலும் உங்கள் தவறை சுட்டிக்காட்ட யாரும் இல்லை என்றாலும் சூரியன் உங்களுக்கு வசதியாக இருக்கும் பத்தாம் வீடு சூரியனின் பகை கிரகமான சனியின் இயற்கையான குறியீடாகும் எனவே சூரியன் தனது அகங்காரத்தையும் பெருமையையும் இயற்கையான தலைமைகள் மூலம் காட்ட விரும்பினாலும் உங்கள் ஆற்றலைக் கீழே இழுக்க நீங்கள் நிறைய எதிர்ப்பை சந்திக்க நேரிடும் இருப்பினும் இது ஒரு விளையாட்டு வீரர் மற்றும் ஒரு சிப்பாயின் வீடு இது அனைத்து தடைகளையும் சமாளிக்கும் மற்றும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான பாதையை வகுக்கும் உள் உங்களுக்கு வழங்கும் புதன் பகவான் உங்களது ஒன்று மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதி அதிபதியாவார் புதன் பகவான் உங்களது ஒன்பதாம் வீடான பாக்கிய மற்றும் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும் புதன் பொதுவாக கற்றல் தத்துவ நோக்கங்கள் பயணம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றில் ஒரு வலுவான சாய்வைக் குறிக்கிறது பெரும்பாலும் ஆர்வமுள்ள மனம் உயர்கல்வி மீதான காதல் மற்றும் பிறருடன் அறிவைப் பகிர்ந்து கொள்ளும் இயல்பான திறன் கொண்ட ஒரு நபருக்கு வழிவகுக்கிறது இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கங்கள் அம்சங்கள் மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்படத்தைப் பொறுத்து மாறுபடும் ஒன்பதாவது வீட்டில் புதனின் முக்கிய பண்புகள் அறிவுசார் ஆர்வம் பல்வேறு தத்துவங்கள் மதங்கள் மற்றும் கலாச்சாரங்களை ஆராய்வதற்கான வலுவான ஆசை பெரும்பாலும் ஆழ்ந்த ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிக்கு வழிவகுக்கும் சிறந்த தகவல் தொடர்பு திறன் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் இயல்பான திறமை அவர்களை நல்ல ஆசிரியர்கள் எழுத்தாளர்கள் அல்லது பொதுப்பேச்சாளர்களாக பேச்சாளர்களாக மாற்றம் பயண ஆர்வம் புதிய இடங்களை ஆராய்வதிலும் பல்வேறு கலாச்சாரங்களை அனுபவிப்பதிலும் உள்ள காதல் அடிக்கடி பயணத்திற்கு வழிவகுக்கும் பொருந்தக்கூடிய தன்மை ஒரு நிகழ்வான மனநிலை புதிய சூழல்கள் மற்றும் முன்னோக்குகளை எளிதில் சரிசெய்ய அனுமதிக்கிறது ஆன்மீக நாட்டம் ஆன்மீகத்தில் ஆர்வம் மற்றும் வாழ்க்கையில் ஆழமான அர்த்தத்தை தேடுதல் சாத்தியமான சவால்கள் அதிக சிந்தனை பகுப்பாய்வுத் தன்மை சில சமயங்களில் அதிகமாக சிந்திக்கவும் முடிவெடுக்க முடியாத நிலைக்கும் வழிவகுக்கும் கவனச்சிதறல் பரந்த ஆர்வங்கள் காரணமாக ஒரு தலைப்பிலிருந்து மற்றொரு தலைப்பிற்கு தாவுவதற்கான போக்கு மேலோட்டமான அறிவு ஆழமான புரிதல் இல்லாமல் பல்வேறு துறைகளில் மேற்பரப்பு அளவிலான அறிவை மட்டுமே பெறுவது ஆபத்து சுக்ரன் பகவான் உங்களது ஐந்து மற்றும் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதியாவார் பத்தாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் பொதுவாக ஒருவரின் தொழிலில் நேர்மறையான செல்வாக்கைக் குறிக்கிறது வெற்றி புகழ் மற்றும் அவர்களின் தொழில் வாழ்க்கையில் வலுவான நற்பெயருக்கான சாத்தியக்கூறுகளை பரிந்துரைக்கிறது பெரும்பாலும் அழகியல் கலை இராஜதந்திரம் மற்றும் வசிகரம் தொடர்பான துறைகளில் சிறந்து விளங்குகிறது இருப்பினும் விளக்கம் ஒட்டுமொத்த விளக்கப்படம் மற்றும் வீனஸின் அம்சங்களைப் பொறுத்தது பத்தாம் வீட்டில் சுக்ரனின் நேர்மறையான அம்சங்கள் தொழில் வெற்றி தனிநபர்கள் அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் குறிப்பாக வடிவமைப்பு ஏஷன் நடிப்பு பொது உறவுகள் அல்லது சமூக பணி போன்ற படைப்பாற்றல் அல்லது மக்கள் சார்ந்த தொழில்களில் முக்கியத்துவம் பெறலாம் வசிகரமான ஆளுமை இயல்பான கவர்ச்சி மற்றும் இராஜதந்திரம் வலுவான தொழில்முறை உறவுகளை உருவாக்க மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடமிருந்து ஆதரவைப் பெற உதவும் அழகியல் உணர்வு வடிவமைப்பு கலை அல்லது அழகியல் தொடர்பான தொழில்களில் அழகு மற்றும் சுத்திகரிப்புக்கான கூர்மையான பார்வை பயனுள்ளதாக இருக்கும் வலுவான பணி நெறிமுறை அங்கீகாரம் மற்றும் பாராட்டுக்கான ஆசை அவர்களை கடினமாக உழைக்கவும் அவர்களின் வாழ்க்கையில் சிறந்து விளங்க பாடுபடவும் ஊக்குவிக்கும் பத்தாம் வீட்டில் சுக்ரனுடன் சாத்தியமான சவால்கள் தோற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் சில நேரங்களில் படம் மற்றும் அழகியல் மீதான கவனம் ஆழ்ந்த தொழில்முறை குணங்களை மறைக்கக்கூடும் உறுதியின்மை சில சூழ்நிலைகளில் நல்லிணக்கத்தின் தேவை மற்றும் மற்றவர்களை மகிழ்விப்பது உறுதியான முடிவுகளை எடுப்பதில் சிரமத்திற்கு வழிவகுக்கும் வேலை சமநிலை சிக்கல்கள் வாழ்க்கையில் வலுவான கவனம் செலுத்துவது தனிப்பட்ட உறவுகள் அல்லது பொழுதுபோக்குகளை புறக்கணிக்க வழிவகுக்கும் பகவான் உங்களது ஆறு மற்றும் பதினோராம் வீட்டின் அதிபதி ஆவார் ஒன்றாவது வீட்டில் செவ்வாய் ஒரு வலுவான உறுதியான மற்றும் ஆற்றல் மிக்க ஆளுமையின் உயர்மட்ட தன்னம்பிக்கையைக் குறிக்கிறது பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில் சாத்தியமான சவால்கள் காரணமாக மாங்லிக் என்று விவரிக்கப்படுகிறது தனிநபர்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் விரைவாக நடவடிக்கை எடுப்பவர்களாகவும் இருக்கலாம் ஆனால் ஒழுங்காக வழிநடத்தப்படாவிட்டால் ஆக்கிரமிப்பு அல்லது பொறுமையின்மையைக் காட்டலாம் ஒன்றாம் வீட்டில் செவ்வாயின் முக்கிய பண்புகள் அதிக ஆற்றல் மற்றும் இயக்கம் இந்த நபர்கள் பெரும்பாலும் அதிக உடல் ஆற்றலைக் கொண்டுள்ளனர் மற்றும் புதிய சவால்களை எதிர்கொள்ள எப்போதும் தயாராக இருப்பார்கள் தலைமைத்துவ குணங்கள் அவர்களின் உறுதியான தன்மை காரணமாக அவர்கள் இயல்பாகவே தலைமைப் பாத்திரங்களை ஏற்க முடியும் வலுவான சுய உருவம் அவர்கள் சுய மதிப்பின் வலுவான உணர்வைக் கொண்டுள்ளனர் மற்றும் அவர்களின் தனிப்பட்ட சாதனைகளில் அதிக கவனம் செலுத்தலாம் மனக்கிளர்ச்சி அவர்கள் அதிக திட்டமிடல் இல்லாமல் விரைவாக செயல்படலாம் இது சில நேரங்களில் அவசர முடிவுகளுக்கு வழிவகுக்கும் ஆக்கிரமிப்பு திறன் சரியாக நிர்வகிக்கப்படாவிட்டால் அவர்களின் வலுவான ஆற்றல் ஆக்கிரமிப்பு அல்லது கோபப் பிரச்சினைகளாக வெளிப்படும் முக்கியமான பரிசீலனைகள் அறிகுறி தாக்கம் ஒன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் ராசியைப் பொறுத்து குறிப்பிட்ட குணாதிசயங்கள் மாறுபடும் மற்ற கிரகங்களுடனான அம்சம் ஒன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பிற கிரகங்களின் செல்வாக்கு ஆளுமைப் பண்புகளை மேலும் மாற்றியமைக்கும் இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி வணக்கம்